வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 4 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சா? இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியில தேமுதிக உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா சமீபத்தில் பிரேமலதா விஜயகாந்த் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, prime minister Modi, captain Vijayakanth இவங்க ரெண்டு பேருக்கு இடையேயான ரிலேஷன்ஷிப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்டது. ஒரு சகோதரன் மாதிரி பிரதமர் மோடி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் அடிக்கடி ஃபோன் பண்ணி கேப்டனுடைய ஹெல்த் குறித்து விசாரிச்சுக்கிட்டே இருந்தாரு அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருக்காங்க. கேப்டனுடைய ஒவ்வொரு பர்த்டே அப்பையும் பிரைம் மினிஸ்டர் மோடி அவராக ஃபோன் பண்ணி கேப்டனுக்கு வாழ்த்து வந்து தெரிவிப்பாரு. அந்த அளவுக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டது இவங்க ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் குறிப்பிட்டிருந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி உடனே என்னுடைய மிகச்சிறந்த நண்பன் கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது தேமுதிக மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள போக போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக இந்த 4 பேர் கூட்டணி அமைச்சாங்க அப்படின்னா 2024 மக்களவை தேர்தலில் இவங்கெல்லாம் வாங்கின வாக்குகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 186 தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட இவங்க லீடிங்ல இருக்காங்க. 186 தொகுதிகளை இவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே வெளிவந்திருக்கு. 2024 பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக இவங்க வாங்கின வாக்குகளை கூட்டுனீங்கன்னா 186 தொகுதிகளில் திமுக கூட்டணியை விட தேசிய ஜனநாயக கூட்டணி எட்ஜ் எடுக்குது அப்படின்னு ஒரு சர்வே முடிவு வெளிவந்திருக்கு. இது திமுக மத்தியில் பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. 2024 மாதிரி 2026 நம்ம வந்து ஒப்பிட முடியாது. ஏன்னா 2026 புது வரவாக விஜய் வராரு. விஜய் யாருடைய வாக்குகளை பிரிக்க போறாரு, எவ்வளவு ஓட் ஷேர் வாங்க போறாரு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த டேட்டா திமுகவுக்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அலிசா அப்துல்லா அப்படிங்கிற பாஜக நிர்வாகி, அவங்க பாஜகவுடைய விளையாட்டு பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அதுல பொறுப்புல இருக்காங்க. அவங்களே ஒரு கார் ரேசர். அவங்க சீமானோடு எடுத்திருக்கக்கூடிய ஒரு செல்ஃபி புகைப்படத்தை வந்து இந்த தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கார்ல, நக்கீரன்ல இருக்கக்கூடிய ஒருத்தர், அவரு இந்த புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணி விஜயலட்சுமி மாதிரி புகார்கள் வராமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. உடனே அலிசா அப்துல்லா என்ன தெரியுமா பதிலடி கொடுத்திருக்காங்க, செருப்பு பிஞ்சிடுண்டா நாயே அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்திருக்காங்க. இப்போ அலிசா அப்துல்லாவுடைய இந்த பதிவுக்கு பொதுமக்கள் தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க. பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாதாரண ஒரு செல்ஃபி புகைப்படத்தை எப்படி என்ன கண்ணோட்டத்துல இந்த நக்கீரன் பிரகாஷ் எல்லாம் பாக்குறாரு பாருங்க. அது சரி, நக்கீரன் பத்திரிகை தானே, அப்ப அந்த கண்ணோட்டத்துல தான் பார்ப்பாங்க அப்படின்னு பொதுமக்கள் நக்கீரனையும் கழுவி ஊத்துறாங்க, நக்கீரன் பிரகாஷையும் கழுவி ஊத்துறாங்க, தமிழக மீடியாக்களையும் கழுவி ஊத்துறாங்க. ஏன் தமிழக மீடியாக்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் தெரியுமா? இந்த நக்கீரன் பிரகாஷை பத்திரிகையாளர் அப்படின்னு போட்டு இந்த டிவி டிபேட் ஷோல அழைப்பு கொடுக்குறாங்க மீடியாக்கள். நிறைய டிவி சேனல்ஸ்ல டிபேட் ஷோல இந்த நக்கீரன் பிரகாஷ் கலந்துக்கிறாரு, அவருக்கு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேரு போடுறாங்க மீடியாக்கள். இவரா பத்திரிகையாளர்?
அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுக்கிறாங்க தமிழக மக்கள். இது டாபிக் 2. மூணாவது டாபிக், திமுக அமைச்சர் பொன்முடி இருக்கார்ல, அவர் சைவம் வைணவம் குறித்து ரொம்ப அவதூறாக பேசினது ஒரு பேரதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்தியா முழுவதும் கடுமையான எதிர்ப்புகளை பார்க்க முடியுது. கட்சி பொறுப்புல இருந்து பொன்முடியை நீக்கினா மட்டும் பத்தாது. ஏன்னா நீங்க இப்படிதான் திமுக அடிக்கடி பொறுப்புல இருந்து நீக்கிட்டு பிறகு மறுபடியும் அந்த பொறுப்பே கொடுத்துருவீங்க. அமைச்சர் பதவியிலிருந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணணும், அமைச்சரவையிலிருந்து அவரை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுவதும் குரல்களை பார்க்குறோம். இப்ப பாஜக என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் பாஜகவுடைய அஸ்வத்தாமன் பொன்முடி மீது புகார் அளிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. ரெண்டு டிமாண்டு. ஒன்று, ஹிந்து மதம் குறித்து இழிவா பேசியிருக்காரு, அவரை கைது பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, அமைச்சரவையிலிருந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ரெண்டு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு பாஜகவுடைய அஸ்வத்தாமன். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக ஆளுநர் ரவி அவர்கள் சமீபத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அது திமுக மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் தலித்துகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு, தலித் பெண்களை பலாத்காரம் செய்பவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனை வீதம் இருக்கு பார்த்தீங்களா தமிழகத்தில், அது நாட்டின் சராசரியை விட பாதியாக உள்ளது. நேஷனல் ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது பாதியா இருக்கு. தலித் பெண்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தண்டனை வீதம் அப்படிங்கிறது நேஷனல் ஆவரேஜை கம்பேர் பண்ணும்போது பாதியா இருக்கு தமிழகத்தில் அப்படின்னு கவர்னர் இந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்காரு. இது தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.